அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ஊடக எழுத்தறிவு மற்றும் அரசியல் தொடர்பாடல். இப்பிரிவின் கற்றல் நோக்கங்களாக பாராளுமன்ற தகவல் தொடர்பு செயன்முறை, அரசியல் தொடர்பாடல், செய்தி அறிக்கையிடுதல், உண்மை சரிபார்ப்பு மற்றும் தேர்தல்களின் போது சமூக ஊடகங்களின் வகிபாகம் ஆகியவற்றின் அடிப்படை ஊடக எழுத்தறிவு ஆகியவற்றை பகுப்பாய்வு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் வாசகர்களுக்கு தெளிவுபடுத்துதல். கற்றல் பெறுபேறுகள். பாராளுமன்ற அறிக்கையிடல் செயற்முறை மற்றும் சபை நிருபரின் வகிபாகத்தை வாசகர்கள் புரிந்து கொள்கின்றனர். ஜனநாயகத்தின் நான்காவது தூணான ஊடகங்களின் பங்கை வாசகர்கள் புரிந்து கொள்கிறார்கள். தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை பற்றி அறிக்கையிடும் போது செய்தி பகுப்பாய்வு கண்ணோட்டத்தின் தேவைக்கான காரணங்கள் மற்றும் நிருபர் ஒருவரின் பொறுப்புகள் பற்றி வாசகர்கள் புரிந்து கொள்ளுதல். உண்மை சரிபார்ப்பு தொடர்பான செய்திகளை இங்கே வழங்கப்பட்டுள்ள இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம். 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் சமூக ஊடகங்களின் தாக்கத்தை பற்றி மேற்கொண்ட ஆய்வின் அடிப்படையில் தேர்தலில் சமூக ஊடகங்கள் செலுத்தும் தாக்கத்தை வாசகர்கள் புரிந்து கொள்கின்றனர். அடுத்ததாக ஊடகம் பற்றிய அறிமுகம் ஒன்றினை பார்ப்போம். இந்த ஊடகங்களை நாம் மூன்று வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று பாரம்பரிய ஊடகம், இரண்டாவது வெகுஜன ஊடகம், மூன்றாவது சமூக ஊடகம். இதில் நாம் பாரம்பரிய ஊடகமாக கொள்வது ஒலி எழுப்புதல், தீ, நாட்டுப்புற கவிதைகள், மேளம், எக்காளம் மற்றும் புறாக்கள் மூலமாக செய்திகளை அனுப்புதல் போன்றன. வெகுஜன ஊடகங்களை நாம் இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று அச்சு ஊடகம், மற்றது இலத்திரனியல் ஊடகம். அச்சு ஊடகங்களில் பத்திரிகைகள், சஞ்சிகைகள், அறிக்கைகள், புத்தகங்கள், ஆவணங்கள், கையேடுகள் போன்றன அடங்கும். அதே போன்று இலத்திரனியல் ஊடகங்களில் வானொலி, சினிமா, புகைப்படம், தொலைக்காட்சி, தொலைபேசி போன்றன இலத்திரனியல் ஊடகங்களாக நாம் பார்க்கலாம். அடுத்தது சமூக ஊடகம். கணனி, ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசி, இணையம், இணைய வசதிகள் அதாவது WhatsApp, Viber, Facebook, Instagram, TikTok மற்றும் ஏனைய சமூக ஊடகங்களை நாம் குறிப்பிடலாம். அடுத்ததாக ஊடக எழுத்தறிவு பற்றி உங்களுக்கு தெரியுமா? இதனை நாம் விரிவாக பார்க்கலாம். ஊடக எழுத்தறிவு என்பது ஊடகங்களில் வெளியாகும் செய்திகளை விமர்சன ரீதியாக புரிந்து கொள்ளும் திறன் என வரையறுக்கப்படுகிறது. எனினும் இது ஒரு பரந்த நோக்கத்தை கொண்டதாகும். ஊடக எழுத்தறிவு என்பது வாழ்க்கைக்கு அவசியமான திறனாகும். கலாசார வாழ்வின் ஒரு பகுதியாக காணப்படும் ஊடகங்களை மக்கள் தமது நலன்களுக்காக பயன்படுத்த வேண்டும். ஊடக எழுத்தறிவானது பின்வரும் அம்சங்களை வளர்க்கின்றது.
அந்த அம்சங்கள் உங்களுக்கு இங்கே ஒரு அட்டவணையின் மூலம் காண்பிக்கப்படுகின்றது. அதாவது சுய விழிப்புணர்வு, அங்கீகாரம், தனிப்பட்ட மற்றும் பொதுவான விருத்தி, ஆன்மீக மற்றும் உடல் சார்ந்த விருத்தி, அறிவு, பாதுகாப்பு, தனிப்பட்ட உறவுகளை வலுப்படுத்தல், சமூக உறவுகளை வலுப்படுத்தல், ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு தேவையான மூலோபாய விருத்தி போன்றவற்றை நாம் குறிப்பிடலாம். ஊடக எழுத்தறிவானது ஒருவருக்கு பின்வரும் அடிப்படை புரிதலை உருவாக்க வேண்டுமென அண்மையில் யுனெஸ்கோ சுட்டிக்காட்டியுள்ளது. ஜனநாயக சமூகத்தில் ஊடகங்களின் வகிபாகம் பற்றிய அடிப்படை புரிதல், அந்த செயற்பாட்டை சரியாக செய்வதற்கு ஊடகங்கள் அனுமதிக்கப்படும் சூழலை பற்றிய புரிதல், ஊடக உள்ளடக்கத்தில் குறிப்பிட்டுள்ளவாறு ஊடகங்கள் தமது கடமைகளை செய்கின்றனவா என்பதை அறிந்து கொள்ளும் அடிப்படை அறிவு, சுய வெளிப்பாடு மற்றும் ஜனநாயக பங்கேற்பிற்கு ஊடகங்களை பயன்படுத்துவதற்கான அறிவு, ஒரு ஊடக பயனாளராக அறிக்கையிடுதலில் பங்களிப்பதற்கான அடிப்படை அறிவு. அடுத்ததாக ஊடக எழுத்தறிவின் கூறுகள். அவையும் உங்களுக்கு இங்கே ஒரு அட்டவணை மூலம் காண்பிக்கப்படுகின்றது. அவற்றை நாம் விரிவாக பார்க்கலாம். ஊடகங்கள் முன்வைக்கும் சகல விடயங்களும் சிந்தனைமிக்க படைப்புகளாகும். ஒவ்வொரு ஊடக நிறுவனங்களுக்கென பிரத்யேக குறிக்கோள்கள், திறன்கள் மற்றும் மொழிப்பிரயோகங்கள் உண்டு. ஒவ்வொரு செய்தியிலும் உள்ளடங்கியுள்ள தகவலுக்கு மதிப்புண்டு. மக்கள் தமது தனிப்பட்ட திறன்கள், நம்பிக்கைகள் மற்றும் அனுபவங்களை பயன்படுத்தி ஊடகங்கள் வழங்கும் தகவல்களை தமக்கேற்றவாறு தழுவிக்கொள்கின்றனர். ஊடகங்கள் வழங்கும் பெரும்பாலான தகவல்கள் சமூக, அரசியல் மற்றும் பொருளாதார சூழல்களுடன் தொடர்புடையவை. நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள், மதிப்புகள் மற்றும் நடத்தைகள் என்பவற்றில் ஊடகங்களும் அதன் உள்ளடக்கங்களும் தாக்கம் செலுத்த முடியும். ஊடக எழுத்தறிவை வளர்ப்பதற்கான செயற்பாடுகள் இவையும் உங்களுக்கு இந்த அட்டவணையில் வழங்கப்பட்டுள்ளது. ஊடக எழுத்தறிவு பற்றிய தொழில்நுட்ப அறிவை வழங்குதல், பாடசாலை பாடப்புத்தகங்களில் ஊடக எழுத்தறிவை உள்ளடக்குதல், தகவல் மற்றும் ஆராய்ச்சி முறைகளுக்கான அணுகலை விரிவுபடுத்தல், ஊடகங்களில் வெளியாகும் செய்திகளை பகுப்பாய்வு ரீதியாக புரிந்து கொள்ளும் திறன்களை வளர்த்தல், சமுதாய பிரச்சினைகளை சமூக மயமாக்குவதற்கு வெகுஜன ஊடகங்களை பயன்படுத்தி தகவல்களை உருவாக்குதல், விடயங்களை புரிந்து கொள்ளுதல் மற்றும் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல். திறமையான தொடர்பாளர்களாக அறிக்கையிடல், விடயங்களை ஆய்வுக்குட்படுத்தும் திறன்களை உருவாக்க அனைத்து தரப்பு மக்களுக்கும் உதவுவதே ஊடக எழுத்தறிவை கற்பதன் முக்கிய நோக்கமாகும். அரசியல் தொடர்பாடல் என்றால் என்ன? அதை பற்றி நாம் பார்க்கலாம்.
அரசியல் ரீதியாக அரசியல் தொடர்பு கொள்கை வகுப்பாளர்கள், ஊடகங்கள் மற்றும் குடிமக்கள் இடையே தகவல்களை பரப்பும் செயன்முறையில் அரசியல் தொடர்பாடல் தாக்கம் செலுத்துகின்றது. அரசியல் விஞ்ஞானத்தின் துணைத்துறையாகவும் இதனை குறிப்பிடலாம். அரசியல் தொடர்பாடலின் வகைகள் சில வருமாறு: தேர்தல் பிரச்சாரம், அதாவது விளம்பரங்கள், சுவரொட்டிகள், பதாதைகள், விளம்பர பலகை போன்றன. அச்சு, இலத்திரனியல் மற்றும் புதிய ஊடகங்களுக்கு தனித்துவமான உள்ளடக்கத்தை உருவாக்குதல். வேட்பாளர்களுக்கான மக்கள் தொடர்பு ஊக்குவிப்பு திட்டங்களை உருவாக்குதல், அதாவது பிரபலங்களின் பங்கேற்புடன் தாம் பிரதம விருந்தினர் அல்லது அமைப்பாளராக விளையாட்டு அல்லது நன்கொடை நிகழ்வுகளை நடத்துதல் அரசியல் தொடர்பாடல் அவசியமாகும். தீர்மானங்கள் பற்றி வாக்காளர்களுக்கு தெளிவை ஏற்படுத்த அரசியல் தொடர்பாடல் உதவுகின்றது. மக்களின் பிரதிபலிப்புகளையும் கருத்துக்களையும் ஒரு அரசாங்கத்திற்கு சிறந்த முறையில் பெற முடிந்தால் அந்த அரசாங்கம் திறன் வாய்ந்த அரசியல் தொடர்பாடல் அமைப்பை கொண்டிருக்கும். அடுத்ததாக நாம் இந்த அட்டவணையில் காட்டப்பட்டுள்ள விடயங்கள் தொடர்பாக பார்க்கலாம். தேர்தல்களின் போது தொடர்பு கொள்ளும் வழிமுறைகள், தேர்தலில் பங்கேற்காத கட்சிகளின் தொடர்பாடல், ஊடக நிறுவனங்கள் செலுத்தும் தாக்கம், மக்கள் கருத்துக்கள் மற்றும் மனநிலைகள். அடுத்ததாக அரசியல் தொடர்பாடலின் கூறுகள், அவையும் உங்களுக்கு இங்கே அட்டவணை வடிவத்தில் தரப்பட்டுள்ளன. சுதந்திரமானதும் நியாயமானதுமான தேர்தல், அரசியல் செய்தி அறிக்கையிடல், ஊடக கலாசாரம், சமூக நடத்தை, பிரச்சார மூலோபாயங்கள் மற்றும் செய்தி உருவாக்கம், புத்தாக்கம், மூன்றாம் தரப்பு மத்தியஸ்தர்கள், யுத்தம், ஜனநாயகம் மற்றும் குடியுரிமை போன்றனவாகும். அடுத்ததாக ஊடக எழுத்தறிவு மற்றும் அரசியல் தொடர்பாடல் பற்றி நீங்கள் ஏன் கற்க வேண்டும், அது பற்றி நாம் இப்போது பார்க்கலாம். கடந்த காலங்களில் பாரம்பரிய ஊடகங்கள் வாயிலாகவே மக்கள் செய்திகளை பெற்றுக்கொண்டனர். எனினும் தற்போது நிலைமை முற்றிலும் மாற்றமடைந்து விட்டது. பாரம்பரிய ஊடகங்களை மிஞ்சி புதிய ஊடகங்கள் செயற்படுகின்றன. தற்போதைய சூழலில் தேசிய மற்றும் உலகளாவிய அரசியல் விடயங்கள் பற்றி மக்கள் அறிந்து கொள்வது அவசியம். பாடசாலை மாணவர்கள் அல்லது பல்கலைக்கழக மாணவர்கள், ஊடகவியலாளர்கள் அல்லது அரசியலில் பிரவேசிக்க விரும்பும் பிரஜை என யாராக இருந்தாலும் அரசியல் தொடர்பாடல் மற்றும் ஊடக எழுத்தறிவு பற்றி ஒவ்வொருவரும் தெரிந்திருப்பது அவசியம். ஒவ்வொரு பிரஜையும் பின்வரும் விடயங்களை அறிந்திருப்பதோடு அவற்றை நீங்கள் ஏனையோருக்கும் தெளிவுபடுத்தலாம். அதில் முதலாவது தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள், இரண்டாவது வேட்பாளர்களின் கொள்கைகள் மற்றும் அவற்றிற்கான கால அளவு, மூன்றாவது ஊடகங்கள் மூலம் அவர்கள் வெளிப்படுத்தும் கருத்துக்களை செவிமடுப்பதற்கான காரணம், நான்கு குறித்த கருத்துக்கள் சமூகத்தில் ஏற்படுத்தும் தாக்கம், ஐந்து வேட்பாளர் வழங்கும் சிறந்த கருத்து.
6. எந்த கட்சி அவருக்கு ஆதரவளிக்க வேண்டும்? 7. அவரை எளிதாக அணுக முடியுமா? 8. அவர் பதிலளிக்க கூடியவரா? அதற்காக அவர் எவ்வளவு காலம் எடுத்துக்கொள்வார்? 9. அவர் உண்மையில் இந்த பதவிக்கு தகுதியானவரா? 10. அவர் மக்கள் மத்தியில் எவ்வாறு நடந்து கொள்கிறார்? அடுத்ததாக ஊடகங்களின் பொறுப்புகள் பற்றி பார்க்கலாம். முதலாவது உண்மைத்தன்மை. இரண்டாவது பாரபட்சமற்ற தன்மை. 3. மறைக்கப்பட்ட நிகழ்ச்சி நிரல் அற்ற தன்மை. 4. பொதுமக்களின் நம்பிக்கையை பாதுகாக்கும் வகையில் செயற்படுதல். அரசாங்கத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடையிலான இருவழி தொடர்பாடல் செயல்முறையை ஊடகங்கள் வலுப்படுத்துகின்றன. முதலாவது, ஊடகம் ஒரு தொடர்பாளர். ஊடகங்கள் வழங்கும் தகவல்கள் நடுநிலையானதாக இருக்க வேண்டும். தேர்தல் காலத்தில் ஊடகங்கள் பரப்பும் தகவல்களின் துல்லியத்தை மக்கள் தீர்மானிக்க வேண்டும். உதாரணமாக, தேர்தலின் போது அரச மற்றும் தனியார் அச்சு மற்றும் இலத்திரனியல் ஊடகங்களில் வேட்பாளர்கள் மேற்கொண்டுள்ள விளம்பரங்கள் பற்றிய தகவல். இரண்டாவது, ஊடகங்கள் மக்கள் கருத்தை உருவாக்குகின்றன. குறைந்தபட்ச அரசியல் அல்லது ஊடக அறிவை கொண்ட ஒரு நாட்டில் தேர்தல் காலங்களில் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக மக்கள் கருத்தை உருவாக்க மக்கள் தொடர்பு நிறுவனங்களை பயன்படுத்துவதை ஒருவர் அவதானிக்கலாம். இத்தகைய சூழ்நிலைகளில் சிறந்த தொடர்பாடலுக்காக தேசிய அளவிலும் பிராந்திய பேச்சு வழக்குகளை பயன்படுத்தியும் கருத்துருவாக்கம் செய்யப்படுகின்றது. ஊடகம் ஒரு கண்காணிப்பாளராக செயற்படுகின்றது. சகல ஊடக செய்திகளுக்கும் ஒவ்வொரு நோக்கங்கள் உள்ளன. சில சந்தர்ப்பங்களில் ஊடகங்கள் புலனாய்வாளராக செயற்படுகின்றன. அரசின் கொள்கைகளை மக்களிடம் தெரிவிப்பதற்கு ஊடகங்கள் கருவியாக உள்ளன. அத்தோடு மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை அரசுக்கு தெரிவிக்கவும் முடியும். ஊடக நடைமுறைக்கு ஏற்ப செய்தி வேறுபடுகின்றது. உதாரணமாக அச்சு ஊடகம், அதாவது தினசரி மற்றும் வார இதழ்கள், சஞ்சிகைகள், கட்டுரைகள், அறிக்கைகள், சுவரொட்டிகள், பதாதைகள், கையேடுகள், விளம்பரங்கள், புகைப்படங்கள் போன்றவற்றை குறிப்பிடலாம். இலத்திரனியல் ஊடகம், வானொலி மற்றும் தொலைக்காட்சி செய்தி தொகுப்புகள், நடப்பு விவகாரங்கள் தொடர்பாக நிகழ்ச்சிகள், நேர்காணல்கள் போன்றவற்றையும் குறிப்பிடலாம். சமூக ஊடகங்களாக செயலிகள், இணையதளங்கள், காணொலி துண்டுகளையும் நாம் குறிப்பிடலாம். தொலைபேசி அழைப்புகள், குறும் செய்திகள். அடுத்ததாக குழு தொடர்பாடல், அதாவது அரசியல் ஒன்று கூடல்கள், ஆர்ப்பாட்டங்கள், எதிர்ப்பு நடவடிக்கைகள், மேடை பேச்சுக்கள். அடுத்ததாக மக்கள் தொடர்பு முறைகள். ஆறாவதாக நாம் பார்ப்பது ஜனநாயக ஊடக எழுத்தறிவு. மக்கள் தமது ஆட்சியாளர்களை தெரிவு செய்வதற்காக ஒரு ஜனநாயக கட்டமைப்பில் தேர்தல் அவசியமாகும். தேர்தல் காலங்களில் வேட்பாளர்கள் ஊடகங்கள் வாயிலாக தமது வாக்காளர்களை இலகுவாக சென்றடைகின்றனர்.
ஆகவே அரசியல்வாதிகள் தெரிவிக்கும் கருத்துக்களை துல்லியமாக அறிந்து கொள்வதற்கு மக்கள் ஊடக எழுத்தறிவை பெற்றிருப்பது அவசியம். பொதுமக்கள் சரியான தீர்மானங்களை எடுப்பதற்கு இது வழிவகுக்கின்றது. இந்த உலகில் மிகச் சரியான விடயம் எதுவும் இல்லை. திறன் வாய்ந்த மற்றும் உண்மையான ஊடக நடைமுறையின்றி ஜனநாயகம் இருக்க முடியாது. எமது அன்றாட வாழ்க்கையில் ஊடகம் ஒரு பகுதியாகும். ஏழாவதாக செய்திகளை ஏன் நாம் பகுப்பாய்வு செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். அதாவது உண்மை சரிபார்க்கப்பட்ட செய்திகளை அறிந்து கொள்ள factseeker.lk அந்த இணையதளம் உங்களுக்கு இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது என்ற இணையதளத்தை பார்வையிடவும். வேட்பாளராவதற்கு தகுதியற்றவர்கள் மீது கவனம் செலுத்தி செய்தி அறிக்கையிடல் தொடர்பானது. அடுத்ததாக நீங்கள் தகவல்களை புலனாய்வு அல்லது பகுப்பாய்வு கண்ணோட்டத்தில் பெற்றுக்கொள்ளும் ஒருவரா? ஊடகங்களின் உள்ளடக்கத்தை பின்வருமாறு வகைப்படுத்தலாம். 1 போலி செய்தி, 2 தவறான செய்தி, 3 தவறென அறிந்தும் பரப்பப்படும் செய்தி, 4 தீய விளைவை ஏற்படுத்தும் நோக்குடன் பரப்பப்படும் போலி செய்தி. வழங்கப்படும் செய்தியின் துல்லிய தன்மைக்கு யாரும் பொறுப்பேற்காத சந்தர்ப்பத்தில் தகவல் பெறுநர் சிரமங்களை எதிர்கொள்கின்றார். இவ்வாறான சிக்கல்களை தவிர்ப்பதற்கு விமர்சன ரீதியான ஊடக எழுத்தறிவை வளர்ப்பதே ஒரே வழியாகும். நீங்கள் எந்த நிலையில் உள்ளீர்கள் என்பதை அளவிட பயன்படும் ஊடக எழுத்தறிவின் முக்கிய அம்சங்கள் சில வருமாறு. அவை உங்களுக்கு இந்த அட்டவணை மூலம் வழங்கப்பட்டுள்ளது. முதலாவதாக நாம் பார்க்கலாம் விமர்சன ரீதியில் தகவல்கள் பெறுநர். ஊடகங்கள் வழங்கும் தகவல்களை தெரிவு செய்கின்றார், தகவல் மூலங்களை சரிபார்க்கின்றார். அடுத்ததாக அவர் தகவல் அல்லது செய்தி அல்லது படங்களை பகிர்வதற்கு முன்னர் அவற்றின் உண்மைத்தன்மையில் கவனம் செலுத்துகின்றார். தீங்கு விளைவிக்கும் மற்றும் பயனற்ற தகவல்களை பகிர்வதை தவிர்க்கின்றார். அடுத்தது அனைத்து தகவல்களையும் சரிபார்த்து உண்மையான தகவல்களை மட்டுமே வெளியிடுகின்றார். புத்தகங்கள், காணொளிகள், படங்கள், தேர்தல் விஞ்ஞாபனங்கள் மற்றும் ஊடகச் செய்திகளின் நேரடி மற்றும் மறைமுக அர்த்தங்களை படித்து புரிந்து கொண்டு அந்த அறிவின் அடிப்படையில் செயற்படுகின்றார். தனிப்பட்ட ரீதியிலும் திறன் வாய்ந்த வகையிலும் தீர்மானங்களை எடுக்கின்றார். அடுத்ததாக நாம் விமர்சனமற்ற ரீதியில் தகவல் பெறுநர் பற்றி பார்ப்போம். ஊடகங்கள் வழங்கும் தகவல்களை தெரிவு செய்வதில்லை, தகவல் மூலங்களை சரிபார்க்க மாட்டார்கள். தகவல் அல்லது செய்தி அல்லது படங்களை கண்டவுடன் பகிர்கின்றனர். செய்தி மற்றும் தகவல் பற்றிய போதிய அறிவில்லாத காரணத்தால் அவற்றின் உண்மைத்தன்மையை சரிபார்க்காமல் போலி செய்திகளை வழங்குகின்றனர். புத்தகங்கள், காணொளிகள், படங்கள், தேர்தல் விஞ்ஞாபனங்கள் மற்றும் ஊடகச் செய்திகளின் நேரடி மற்றும் மறைமுக அர்த்தங்களை படித்து புரிந்து கொண்டு அந்த அறிவின் அடிப்படையில் செயற்படுவதில்லை.
தனிப்பட்ட கருத்துக்களை கொண்டிருப்பதில்லை மற்றும் பொதுவான கருத்தை ஏற்கின்றனர். அடுத்ததாக ஆய்வு ரீதியான ஊடக எழுத்தறிவை வளர்த்து கொள்ள பின்வரும் வழிகாட்டுதல்களை பின்பற்றவும். தகவல்கள், செய்திகள், படங்கள் மற்றும் காணொளிகளை ஏனையோருடன் பகிர்ந்து கொள்வதற்கு முன்னர் கீழ்காணும் நடைமுறைகளை பின்பற்றுங்கள். முதலாவதாக மூலத்தை பற்றி நன்கு அறிந்து கொள்ளவும். அதாவது தகவல் எங்கிருந்து வந்தது, இது உண்மையான தகவல் மூலமா என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக தகவல் மூலத்தை நீங்கள் சந்தேகிப்பீர்களாயின் அதன் உண்மைத்தன்மை பற்றி மேலும் தேடி பாருங்கள். அதாவது குறித்த தகவல் அங்கீகரிக்கப்பட்ட ஊடகம் அல்லது இணையதளத்தினால் வெளியிடப்பட்டுள்ளதா. இரண்டாவதாக தகவலின் திகதி, மாதம் மற்றும் வருடத்தை சரிபார்க்கவும். குறித்த உள்ளடக்கம் அந்த நேரத்திற்கு பொருத்தமானதா என்பதை பார்க்கவும். படங்களை சரிபார்க்க கூகுள் ரிவர்ஸ் இமேஜ் சர்ச் இனை பயன்படுத்தவும். செய்திகளை வாசித்து அறிந்து கொள்வதற்கு முன்னர் கீழ்வரும் விடயங்கள் நம்பத்தகுந்தவையா என்பதை மீள சரிபார்க்கவும். முதலாவது தொலைபேசி இலக்கங்கள், இரண்டாவது வங்கிக் கணக்குகள். நீங்கள் பெற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு தகவலையும் ஏனையோருடன் பகிர்ந்து கொள்வதை தவிர்க்கவும். செய்திகளுக்கு உடனடியாக பதிலளிக்க வேண்டாம். அறிவாய்வு ரீதியில் பதிலளிக்கவும். உண்மை சரிபார்க்கப்பட்ட செய்திகளை நீங்கள் பார்வையிட இங்கே வழங்கப்பட்டுள்ள இணையதளத்தின் மூலமாக சென்று நீங்கள் பார்க்கலாம். செய்திகளை விமர்சன ரீதியில் பகுப்பாய்வு செய்வது மிக முக்கியமானது. அதாவது உண்மை சரிபார்க்கப்பட்ட செய்திகளை நீங்கள் இந்த இணையதளத்தில் பார்வையிடலாம். செய்திகளை பெற்றுக்கொள்வதில் பொறுப்பு வாய்ந்தவராக இருங்கள். அத்தோடு உங்கள் வாக்குகளை பயன்படுத்தி பொருத்தமற்ற ஒருவரை தெரிவு செய்வதை தவிர்க்கவும்.